3 கோடி வீடுகள் கூடுதலாக கட்டப்படும். பல்வேறு மாநிலங்களில் வெள்ள தடுப்பு நடவடிக்கைகள் மற்றும் நீர்ப்பாசன திட்டங்களை மேம்படுத்துவதற்காக ரூபாய் 11,500 கோடிக்கான நிதியுதவி திட்டம் செயல்படுத்தப்படும். இதில் ஏற்கனவே செயல்பட்டு வரும் 20 பிற திட்டங்கள், தடுப்பணைகள், நதி மாசு குறைப்பு உள்ளிட்டவையும் அடங்கும். ஊரக வளர்ச்சி, கிராமப்புற உள்கட்டமைப்பு உள்ளிட்டவற்றுக்கு ரூபாய் 2.66 லட்சம் கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. பிரதமர் ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் கீழ் கிராமம் மற்றும் நகர்ப்புறங்களில் 3 கோடி வீடுகள் கூடுதலாக கட்டப்படும். 25,000 கிராமப்புற குடியிருப்புகளுக்கு சாலை இணைப்புகளை வழங்குவதற்காக பிரதமர் கிராம சதக் யோஜனா திட்டம் 4வது கட்டமாக தொடங்கப்படும். குடிநீர் மற்றும் சுகாதாரத்துறைக்கு ரூபாய் 77,390 கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டை காட்டிலும் வெறும் 0.5% மட்டுமே நிதி உயர்த்தப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு பட்ஜெட்டில் ரூபாய் 77,032 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்தது. ஒன்றிய அரசு மற்றும் மாநில அரசு வளர்ச்சி வங்கிகளுடன் இணைந்து 100 பெரிய நகரங்களில் நீர் விநியோகம், கழிவு நீர் சுத்திகரிப்பு மற்றும் திடக்கழிவு மேலாண்மை திட்டங்கள் செயல்படுத்த ஊக்குவிக்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது.